Welcome to my channel Madhu Kannan. இன்னைக்கு நம்ம பொங்கல் செலிப்ரேஷன் வீடியோ தான் பார்க்க போறோம். என்னோட சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. தைத்திருநாளை முன்னிட்டு காலையில எந்திரிச்ச உடனேவும் கோலத்தை போட்டு டேவை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கோலம் பார்க்கறதுக்கே அழகா இருக்குல்ல. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் என்ன, பொங்கல் வைக்கிறது தானே அப்படின்னு சொல்லிட்டு பொங்கலையும் வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு லஞ்ச் வேலையை ஸ்டார்ட் பண்ணோம். லஞ்சுக்கு அஞ்சு வகை காயோட சாம்பார், ரசம், பட்டாணி, உருளைக்கிழங்கு பொரியல், மொச்சப்பயிறு, மீல் மேக்கர் ஃப்ரை, அப்பளம், வடை இது எல்லாத்தையும் செஞ்சு எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட் எடுத்த கையோட பையன் மையன் பசிக்குதுன்னு சொல்ல அவருக்கு சாப்பாடை போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடை போட்டா எங்க அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, உங்களுக்கு சாப்பாடு போட்டு இலையில நீங்க ஃபுல்லாத்தையும் காலி பண்ணி திருப்தியா சாப்பிட்டப்பதான் எனக்கே வயிறு நிறைஞ்சிரும் அப்படின்னு. அந்த ஃபீலை நான் இன்னைக்கு அனுபவிச்சேன். இவ்வளவு இவ்வளவு வெரைட்டி செஞ்சு அதை ஃபுல்லா மையம் சாப்பிட்டு முடிக்கிறப்ப அது ஒரு தனி சுகமே கிடைச்சிச்சு. அவருக்கு சாப்பாடை ஊட்டி முடிச்ச கையோட நானும் ஃபுல்லா ஒரு வெட்டு வெட்டியாச்சு. நெக்ஸ்ட் டே மாட்டு பொங்கல் அன்னைக்கு வந்து எங்க வீட்டுல வந்து கறி விருந்து செய்யறது வந்து வழக்கம். ஸோ அன்னைக்கு நாங்க எல்லாரும் சேர்ந்து பிளான் போட்டு எல்லாரும் சேர்ந்து சமைச்சு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க எங்களோட தோட்டத்துக்கு போயிட்டோம். தோட்டத்துல போய் சமைச்சு சாப்பிட்டாலே ஒரு தனி டேஸ்ட் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நாங்க எல்லா ஃபேமிலியா எல்லாருமே பிளான் பண்ணி உள்ள அங்க போய் சமைச்சு சாப்பிட்டோம். நீங்க இந்த மாதிரி ஏதாச்சும் தோட்டத்துல போய் சமைச்சு சாப்பிட்ருக்கீங்களா? அந்த மாதிரி அனுபவம் உங்களுக்கு யாருக்காவது இந்த வீடியோ பாக்குறவங்கள இருந்துச்சுன்னா ப்ளீஸ் என்னோட வீடியோ ஒரு லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் நாங்க நானும் எங்க அண்ணனும் சின்ன பிள்ளையா இருக்கும்போது தோட்டத்துக்கு போனோம்னா ஊஞ்சல் கட்டி ஆடுவோம். அந்த மாதிரி இப்போ நாங்க வளர்ந்து பெரிய ஆளா எங்களுக்கு பிள்ளைங்க பிறந்து அவங்க ஊஞ்சல் கட்டி ஆடுறத பார்க்கும்போது அது ஒரு தனி ஃபீலு தான். அப்படி நாங்க எல்லாரும் சேர்ந்து கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்படியே ரெடியான கையோட எங்க அம்மா குடல் கறி கிரேவி வந்து ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. குடலை வேக வச்சு அதுக்கப்புறம் அதை கட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. வாங்க என்னென்ன ரெடியா இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். வறுவல் குழம்பு பாருங்க, பார்க்கறதுக்கே டெம்டிங்கா இருக்குல்ல. வறுவல் குழம்பு, எலும்பு குழம்பு, இது ரெண்டும் எங்க அண்ணி வச்சாங்க. குடல், ரத்தம், ரசம், சோறு எல்லாமும் சேர்ந்து வச்சாங்க.
அம்மாவும் அப்பாவும்.
ஆம்பளைங்க கை கைக்கு தனி பக்குவம் இருக்குன்ற மாதிரி எங்க அப்பா சமைச்சா ஒரு டேஸ்ட் இருக்கும். என் வீட்டுக்காரர் சமைச்சா ஆஹா அதை விட ஒரு சொல்லவா வேணுன்ற மாதிரி டேஸ்ட் இருக்கும். கண்ணனோட கை பக்குவம், தூங்கி வச்சாலும் கையை நக்குவோம் அப்படின்னு நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பேன் அவர்கிட்ட. இதெல்லாம் சமைச்சு முடிச்சு எல்லாம் ரெடி ஆனதுக்கு அப்புறம் ஃபேமிலியா எல்லாரும் உட்காந்து இலைய போட்டு சிக்கனு, மட்டனு, ரத்தம், குடல் அப்படின்னு எல்லாத்தையுமே சாப்பிட்டு அது ஒரு தனி சுகமா இருந்துச்சு. அது எல்லாத்தையும் இந்த டைம் வந்து நாங்க வந்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு ஈவினிங் வந்து ஊர்ல வந்து பொங்கல் செலிப்ரேஷன்ஸா வந்து கேம்ஸ் எல்லாம் நடத்துனாங்க. விளையாட்டு போட்டி பார்க்கறதே ஒரு தனி ஜா ஜாலி தான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க ஃபேமிலி எல்லாரும் கிளம்பி போட்டியில கலந்துக்கிட்டு வேடிக்கையும் பார்த்தோம். ஃபர்ஸ்ட் போட்டியா வந்து கோலப்போட்டி நடந்துச்சு. கோலப்போட்டி நடக்கிறது எனக்கு தெரியாது, தெரிஞ்சிருந்தா நானும் போய் சேர்ந்துருக்கலாமோ அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சு. சரி நட நம்ம தான் பார்ட்டிசிபேட் பண்ணாலும் நடக்கிறதையாச்சும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அதுக்கப்புறம் சின்ன பிள்ளைங்களுக்கான கேம் ஸ்டார்ட் பண்ணாங்க, மியூசிக்கல் சேர்.
இதில் இதில் வின் பண்ணவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸாக ஸ்கூல் பேக்கும் செகண்ட் ப்ரைஸாக லஞ்ச் பேக்கும் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து சின்ன பசங்களுக்கான கேம் மியூசிக்கல் சேர் வைக்கலாம். அவங்களுக்கு வந்து வாட்டர் பாட்டிலில் தண்ணி நிரப்பி அதை ஃபீடிங் ஃபீடிங் நிப்பிள் மூலமாக வந்து ப்ரெஸ் பண்ணி குடிக்கணும், அதை வச்சாங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் போட்டியாக வந்து மாவு அரிசி மாவு ஊதி தள்ளுற போட்டி இதில். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து பெரியவங்களுக்கான கேம் வந்து சேர்ல வாழைப்பழத்தை வாயிலே உரிச்சு சாப்பிடணும். இதே போட்டியை வந்து சின்ன பிள்ளைங்களுக்கும் வச்சாங்க. அதுல வந்து என்னோட அண்ணி பொண்ணு வந்து ஜெயிச்சு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கினா. ஃபர்ஸ்ட் ப்ரைஸை வந்து பால் காய்ச்சல் சட்டி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து வாட்டர் பாட்டிலில் வந்து தண்ணி பாட்டிலில் நிறைக்கிற போட்டி வச்சாங்க. என் அண்ணன் பொண்ணு அண்ணி பொண்ணு இதில் வந்து கலந்துக்கிட்டா. தண்ணி ஒரு ஒரு பா ஒரு சொட்டு கூட நிறையவே இல்லை. சரின்னு நெக்ஸ்ட் பெரியவங்களுக்கு வச்சாங்க. சரி நம்மளும் போய் கலந்துக்கலான்ட்டு நானும் போய் கலந்துக்கிட்டேன். கை சரியான ஓட்டு கை போல வாளியில நானும் தண்ணியை நோக்குறேன், கொஞ்சம் கூட தண்ணி கையிலே நிக்க மாட்டேங்குது. எனக்கு சிரிப்பாதான் வந்துச்சு. ஐயோ சேராமே இருந்திருக்கலாமே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சரி பார்ட்டிசிபேஷன் தானே முக்கியம், கப்பா முக்கியம் அப்படிங்கிற மாதிரி நானும் மனசை தேத்திக்கிட்டேன். அதுக்கப்புறம் slow cycle race, slow bike race இதெல்லாமே வச்சாங்க. அதுக்கப்புறம் பெரியவங்களுக்கு எம்டி குடத்தை வந்து தலையில வச்சு நடக்கணும் அப்படிங்கிற போட்டி வச்சாங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வந்து எல்லாரும் வந்து தலையில சிறுமாடு கட்டி வச்சு ஈஸியா நடந்து போயிட்டாங்க. செகண்ட் ரவுண்டு இல்ல இல்ல சிறுமாடு வச்சா ஈஸியா இருக்கு, அது போய் கிச்சன் நின்னுக்கிறது, சிறுமாடு இல்லாம நடங்க அப்படின்னாங்க. ஆனா யாருமே கேட்க மாட்டேன்ட்டாங்க. செகண்ட் ரவுண்டு அப்படியே போச்சு. அடுத்து நெக்ஸ்ட் ஃபைனல் டச்சா வந்து உரி அடிக்கிற போட்டி நடந்துச்சு. உரி அடிக்கிற போட்டின்னு கூப்பிட்ட உடனே ஃபர்ஸ்ட் இறங்குனது ரெண்டு பெண்கள் தான். ரெண்டு இளம் இளம் பெண்கள் வந்து இறங்கி ஆட்டையை சூடு பிடிக்க ஆரம்பிக்க வச்சாங்க. ரெண்டு பேருமே அடிக்கல, பட் இறங்கி நாங்க பண்றோம் அப்படின்னு ட்ரையல் கொடுத்தது வந்து ரொம்ப பெருமையா இருந்துச்சு அந்த இடத்துல. சின்ன பிள்ளைங்களாம் இறங்கி உரி அடிக்கிறத பார்த்தோன்னா அம்மாமார்களுக்கும் ஆசை வந்துருச்சு. அம்மாமார் இருக்கிற அந்த ஸ்டேஜ்ல இருக்கிறவங்களும் இறங்கி நாங்களும் உரி அடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு முடிக்க எல்லாரும் யாருமே அடிக்கல. கடைசியில கண்ணை திறந்தே அடிங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்க வீட்டுக்கு வந்து தூங்கியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வந்து என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு நீங்க எப்படி பொங்கல் செலிப்ரேட் பண்ணீங்க, உங்களுக்கு பொங்கல் எல்லாம் ஜாலியா போச்சா, என்னெல்லாம் சாப்பிட்டீங்க, உங்க ஊர்ல கேம்ஸ் எல்லாம் நடந்துச்சா, நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணீங்களா அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.
ம். அப்படி சிரிக்கிறாளா? ம்.
இன்னொரு வீடியோல உங்களை மீட் பண்ற வரைக்கும் bye.
அவள் மண்டைய சிரிக்கிறாளா?
Please like, share and subscribe.